தேனி மாவட்டம் கூடலூர் நூற்றாண்டு பழமை வாய்ந்த ஈஸ்வரன் திருக்கோவிலில் ஆயிரத்தி எட்டு குபேர விளக்கு பூஜையினை ஏராளமான பெண்கள் திரளாக கலந்து கொண்டனர். நூற்றாண்டு பழமை வாய்ந்த தாமரைக்குளம் ஈஸ்வரன் திருக்கோவிலில் வருடந்தோறும் ஆவணி மாதங்களில் திருவிழாவினை நடத்துவது வழக்கமாக இருந்த நிலையில் இந்த வருடம் ஆவணி மாதம் திருவிழாவில் முக்கிய நிகழ்வாக இன்று ஆயிரத்தி எட்டு குபேர விளக்கு பூஜையினை நடத்தினார்கள். விழாவில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் திரளாக கலந்து கொண்டு குபேர விளக்கினை ஏற்றி விசேஷ பூஜைகளை செய்தனர். சிவபுராண பாடல்களை பாடி தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றுவதற்கு மேலும் தங்களது வேண்டுதல்களை வேண்டிக் கொண்டு நிறைவேற்ற வலியுறுத்தியும் குபேர விளக்கில் தீபம் ஏற்றி வழிபாடுகளை செய்து வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து தங்கள் ஏற்றிய அகல் விளக்கினை அவர்களது இல்லத்திற்கு எடுத்துச் சென்று வழிபடுவதற்கான பெண்கள் எடுத்துச் செல்கின்றனர். மேலும் விழாவில் நகரமன்ற தலைவர் பத்மாவதி லோகந்துரை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவில் அன்னதானம் மற்றும் அகல் விளக்கு பூஜையினை தொடங்கி வைத்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ஈஸ்வரன் கோயில் புனரமைப்பு பாதுகாப்பு குழுவினர் மற்றும் வார வழிபாடு குழுவினர்கள் விழாவில் கலந்து கொண்டு பக்தர்கள் அனைவருக்கும் ருத்ராட்ச மாலையினை பிரசாதமாக வழங்கினார்கள். Dina madai செய்திகளுக்காக தேனி மாவட்ட ஒளிப்பதிவாளர் ரஞ்சித் குமார்.
போற்றி திருவிளக்கே போற்றி. ஓம் நானாவியாம் சங்கரனே நின் பாதம் போற்றி போற்றி. சதா சிவனே நின் பாதம்.
இதேபோல் சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது dina madai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.